ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கதை மருமகளின் ஏக்கத்தை புரிந்து கொண்ட மாமியார். வாங்க இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாம். வாசல் வராந்தாவிலேயே வெளியே எட்டி பார்த்து கொண்டிருந்தாள் ஹெலன். ஒரு மாருதி கார் அவள் வீட்டு வாசலில் வந்து நின்றது. வண்டியிலிருந்து இறங்கியவளை பார்த்த ஹெலன் அசந்தே போனாள். வசு, அதுவும் இவ்வளோ தூரம்? அவளை தேடி எப்பொழுதும் மான் போல் துள்ளி குதித்து ஓடி வரும் வசுவை பார்த்து அடியெடுத்து நடந்து வந்தாள். ஹெலனுக்கு அப்பொழுதுதான் புரிந்தது, வசு தாயாக போகிறாள். வசு, என்ன இவ்வளோ தூரம்? சொல்லவே இல்லையே. சரி மெதுவா வா என அவளை விளக்க முயன்ற பொழுது, உன் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது, வா உள்ள வா. இந்த ஊருக்கு நீ எப்போது வந்தாய்? அடடே, எனக்கு தெரியாமல் போச்சே. நடந்த வசுவிக்கு மூச்சு இறைத்தது. ஹால் சோபாவில் உட்கார்ந்தாள். யார் ஹெலன் அது என கேட்டபடி உள்ளே இருந்து வந்தாள் ஞானம். என் தோழியத்தை வசுமதி, 5 வருஷம் கழிச்சு இப்பத்தான் நான் அவளை பார்க்குறேன், நல்லா இருமா என சொல்லியபடி உள்ளே சென்றார் ஞானம். வசு ஞானம் யார் என தன் விழிகளால் விசாரித்தாள். ஆமாம் வசு, இவர்தான் என் மாமியார். சரி, அடுத்த வெள்ளிக்கிழமை எனக்கு சீமந்த வச்சிருக்கோம், அதுவும் இந்த ஊரில்தான் என கூறி தன் கைப்பையிலிருந்து ஒரு அழைப்பிதழை எடுத்து கொடுத்தாள் வசு. ஹெலன் அதை வாங்கி கொண்டாள். ஏய், ரொம்ப சந்தோஷண்டி என்றாள் ஹெலன். உதடுகள் பிறப்பித்த சொற்களில் தெரிந்த மகிழ்ச்சி அவள் உள்ளத்தில் இல்லை. உன் மாமியாரையும் கூப்பிட்டு கட்டாய வரணும் என்றாள். ஹெலனும் சரி என்பது போல் தலையை அசைத்தாள். வசு தன்னை பற்றி சொன்னாள். திருமணமாகி கணவருடன் மும்பை, கல்கத்தா என சுற்றினாள். போன மாதம் தான் இந்த ஊருக்கு மாற்றலாகியது. இது அவள் கணவரின் சொந்த ஊர். மாமனார் மாமியாரெல்லாம் என் கூடத்தான் இருக்காங்க. ஒரு நாள் கடைத்தெருவில் உன்னுடைய கணவரை கண்டேன். அவருடன் பேசித்தான் உன் அட்ரஸை வாங்கினேன். அப்படியா? அவர் என்கிட்ட எதுவும் சொல்லலையே. சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு தான் சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவள் விடைபெற்ற பொழுது வாசல் வரை போய் வழி அனுப்பி வைத்தாள் ஹெலன். காரில் ஏறிக்கொண்ட வசு தயங்கியபடியே கேட்டாள், நீயாகத்தான் தேர்ந்தெடுத்து கொண்ட இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷமா இருக்கா என கேட்டாள். ஆ என தலையாட்டினாள் ஹெலன். 5 வருடங்களுக்கு முன் இவள் பெயர் ஹெலன் இல்லை, சாந்தி. ஹிந்து வைதீக குடும்பத்தை சார்ந்தவள். பட்டம் முடித்து வேலைக்கு சென்ற பொழுது சாதாரணமாக பேசியவருடன் காதலாக மாறியது. சாந்தி தன் அம்மாவிடம் தன் விருப்பத்தை மெதுவாக சொல்லிய பொழுது அவளுடைய தாய் அப்படியே ஷாக்காகிவிட்டாள். ராபர்ட்டின் அம்மாவும் அப்படித்தான். ஆனால் சுதாரித்து கொண்டு, ராபர்ட், நீயை கேட்டு நான் எதையும் மறுத்ததில்லை. இப்பொழுதும் நான் மறுக்கப் போவதில்லை. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை மட்டும்தான். அந்த பெண் நம்மளுடைய மதத்திற்கு மாற வேண்டும். சரியம்மா, நான் அவளிடம் சொன்னால் அவள் கேட்பாள் என்றான் ராபர்ட். ஆனால் சாந்திக்கு அது அத்தனை சுலபமாக இல்லை. வெள்ளிக்கிழமை தோறும் லலிதா நமஸ்காரம் தவறாமல் சொல்லும் சாந்தி வீட்டை விட்டு எங்கே புறப்பட்டாலும் நெற்றியில் விபூதி இல்லாமல் கிளம்ப மாட்டாள். சனிக்கிழமை தோறும் நவக்கிரகம் சுற்றி வழிபடும் சாந்தி கிருத்திகை சஷ்டி என்னால் உபவாசம் இருக்கும். ராபர்ட் சொன்னதை கேட்டு சற்று தயங்கிவிட்டாள். சாந்தி, எனக்காக என் அம்மா எதையெல்லாம் விட்டு கொடுத்து இறங்கி வந்திருக்காள் தெரியுமா? அவள் தீவிரமான கிறிஸ்துவ ஈடுபாடு கொண்டவள். திருநெல்வேலியைச் சேர்ந்து பரம்பரை கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்தவள். தூத்துக்குடியில் என் அத்தை பெண் எக்கச்சக்கமான சீருடன் எனக்காக காத்திருக்கிறாள். பாளையங்கோட்டையில் என் மாமாவோ என்னுடைய கல்யாண பேச்சை அம்மா எப்பொழுது எடுப்பாள் என எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நம் கல்யாணம் நடந்தால் அவர்கள் எல்லாம் எங்கள் வீட்டை எட்டி கூட பார்க்க மாட்டார்கள். மொத்தமாக விட்டுவிடுவார்கள். நான் உன்னை விரும்புவது அறிந்ததும் ஒரு வார்த்தை கூட என் அம்மா மறுப்பு பேசாமல் சம்மதித்த பெருந்தன்மையை நினைத்துப்பார். அவள் பேச்சை மீறி உன்னை திருமணம் செய்து கொண்டால் அவள் மனம் எத்தனை வேதனைப்படும். அவள் மறுத்திருந்தால் கூட எனக்கு வீம்பு வளர்ந்திருக்கும். ஆனால் அன்பு சங்கிலியை உடைத்தெறியும் பலம் எனக்கு இல்லையே என்றான். எல்லாம் சரிதான், மதம் மட்டும் தான் என்றான். சாந்தி, என்னை பொறுத்தவரை மதம் என்பது பெரிய விஷயமில்லை. நான் 10 நாட்கள் சேலத்தில் இருந்த பொழுது என் நண்பர் ஒருவர் பகவத்கீதை கேட்டிருக்கிறேன். எனக்கு பல இடங்களில் அது பைபிளைத்தான் நினைவூட்டியது. சாந்தி யோசித்தாள். அவளால் ராபர்ட்டை மறக்க முடியவில்லை. யாரிடமும் சொல்லாமல் ஒரு நாள் ஹெலனாக மாறிவிட்டாள். ராபர்ட் அவளை தன் வீட்டிற்கு அழைத்து போய்விட்டான். அவள் அப்பாவுக்கு விஷயம் தெரிந்தது. ருத்ரமாக மாறினார். ஹெலன் ராபர்ட் திருமண பத்திரிகையை கிழித்து போட்டுவிட்டார். அவளின் அம்மாவும் அப்படித்தான். அவளுடன் பேசுவதை நிறுத்திவிட்டார். தனது உத்தியோகத்தை வேறு ஊருக்கு மாற்றி கொண்டு போனார். திருமதி ராபர்ட் ஆன பிறகு சாந்திக்கு எந்த குறையுமில்லை. ஞானம் தன் மகளைப் போல கவனித்து கொண்டாள். பாசமழை பொழிகிறாள். ஆனாலும் சாந்திக்கு அடிமனதில் ஒரு சின்னதாக ஏக்கம். பொங்கல், தீபாவளி போன்ற தினங்களில் ஏக்கத்தை அதிகமாக உணர்ந்தாள். உங்க அப்பா அம்மா இந்த கல்யாணத்தை ஏத்துக்கலைன்னு இனிமேல் நீ ஏங்காத. எப்போ அவங்க உன்னைய மறந்துட்டு வாழ்றாங்களோ அதே மாதிரி நீயும் மாற வேண்டியதுதான் ராபர்ட் கோபமாக சொல்லிவிட்டான். எனினும் மனதிற்குள் மருங்கினாலே தவிர சாந்தி வெளியே சொல்லவில்லை. இதனால் தனக்கும் ராபர்ட்டுக்கும் எந்தவிதமான பிணக்கம் ஏற்படுவதை அவள் விரும்பவில்லை. 5 வருடங்களில் இருமுறை கரு உண்டாகி கலைந்து போனது. இப்போது கூட 3 மாதம் ஆகிறது. வசுவிற்கு செய்யும் சீமந்தத்தைப் போல் நமக்கு யார் செய்ய போகிறார்கள்? அவள் மறுபடியும் சீமந்தத்திற்கு வரும்படி டெலிபோனில் அழைத்தாள். ஹெலனுக்கு அங்கு நடந்த வைபவங்களும் உற்றார் உறவினர் அடித்த கும்மாளத்தையும் வசுமுகத்தில் தெரிந்த பூரிப்பையும் பார்த்த பொழுது தான் எதையெல்லாமோ இழந்து விட்டதாய் ஆற்றாமை அதிகமாகிவிட்டது. அப்பா, அம்மா, தங்கைகள் அவர் மேல் வைத்த அன்பு செலுத்தவில்லையா? அவர்கள் பாசம் காட்டவில்லையா? எப்படி அத்தனை சுலபத்தில் எல்லாத்தையும் அறுத்து விட்டுட்டு தன்னால் வர முடிந்தது என மீண்டும் நினைத்தாள். ஹெலன் திருமணமாகி வந்தது முதல் ராபர்ட்டின் சொந்தக்காரர்கள் யாரும் அதிகம் வருவதில்லை. அப்படியே வந்தாலும் ஹெலனை அந்நியமாகவே பாவித்தார்கள். இருக்க இருக்க ஹெலனுக்கு ஏக்கம் அதிகரித்து விட்டது. பொறுக்க முடியாமல் ஒரு நாள் மனத்தில் உள்ள உணர்வுகளையெல்லாம் கொட்டி அம்மாவுக்கு கடிதம் எழுதினாள். அப்பொழுது அவளின் மாமியார் ஓய்வு எடுத்து கொண்டிருந்த பொழுது அதனை ஒட்டி தபாலில் சேர்க்க கிளம்பிக் கொண்டிருந்த ஹெலன் அப்பொழுது மாமியார் வந்து கேட்ட பொழுது, என் தோழிக்கு ரொம்ப நாளாக எழுதணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அத்தை, அதனால தான். அப்பொழுது அவளின் மாமியாருக்கு புரிந்தது. வசுவின் சீமந்தத்திற்கு போய் வந்தது முதல் ஹெலனின் மனநிலையில் ஏற்பட்டிருந்த மாற்றத்தையும் அவள் கவனிக்க தவறவில்லை. ஒரு வாரம் கழித்து ஒரு நாள் மாலை வாக் முடிந்து வழக்கம் போல் ஹெலனும் ராபர்ட்டும் வீடு திரும்பிய பொழுது அவளின் அம்மா வந்து காத்துக்கிட்டிருந்தாள். அவளை பார்த்ததுமே அம்மா என அழைக்கக்கூட வாய் இயலாமல் கரைந்து போய் தோளில் சாய்ந்து அழுகத் தொடங்கினாள். நீங்க எங்க இங்க என சற்றே அதட்டலான குரலில் கேட்க முற்பட்ட மகனை சட்டென்று அடக்கினாள் ஞானம். நான் தாண்டா அவங்களுக்கு லெட்டர் போட்டு வர சொன்னேன். இந்த மாதிரி சமயத்துல அம்மாவோட அரவணைப்புக்கு ஈடே கிடையாது தெரியுமா? ஞானம் நெகிழ்ந்த குரலில் சொன்னாள். அம்மாவின் தோளிலிருந்து தனது தலையை உயர்த்தி மாமியாரை ஆச்சரியமூட்ட பார்த்தாள் ஹெலன். அப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது. ஞானத்தின் கண்கள் எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்து கொள்கிறேன் என்பது போல் உணர்த்தின. ஹெலன் நன்றி பெருக்குடன் மாமியாரை முதல் முறையாக அம்மா என சந்தோஷமாக அழைத்தாள். அவளின் வளைகாப்பு விழா மிகச் சிறப்பாகவே நடந்து முடிந்தது.
அவளின் வீட்டையும் குழந்தை பிறக்கவே அவளோ அம்மா வீட்டிற்கு போனவுடன் திரும்ப தனது மாமியார் வீட்டிற்கே ஒரு வாரத்தில் வந்துவிட்டாள். காரணம் கேட்டபொழுது, இத்தனை நாட்கள் என் மாமியார் என்னை எப்படி பாசத்துடன் பார்த்து கொண்டார்களோ அது போலவே என் குழந்தையையும் மிக பாசமாக வளர்த்துவார் என அவள் சொன்னது மாமியாரின் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வந்தது. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.